ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான கோதுமை மாவு வச்சு bonda recipe தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள செம்ம சாஃப்டியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கிட்டேன், சீனி. இந்த சுகரை வந்து நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கோதுமை மாவு இருக்கும் இல்லையா? ஸோ கோதுமை மாவு வச்சு ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட வந்து நான் ரெண்டு டம்ளர் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டம்ளர் கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு சுகரு. இது கணக்கு மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த கப்பு க கிளாஸு எதில் கணக்கு வச்சுக்கணும் அதுக்கு ஏற்றாப்புல பார்த்துக்கோங்க. அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, ஆப்ப சோடா, அதையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ வச்சுக்கிறலாம். அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து குட்டி குட்டி பல்லு மாதிரி கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இது மாதிரி தேங்காவும் அதோட வந்து இன்னொரு பொருள் ஒன்று சேர்ப்பேன். அது ஒரு எட்டுலேருந்து பத்து முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பையும் தேங்காவையும் சேர்த்து வறுத்து இந்த டிஷ்ஷில் போடுங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த போண்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்ல நல்லா வந்து சாப்பிடணும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதோட இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்ட பின்னாடி இந்த மாவு எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோட வந்து இப்போ நம்ம வறுத்ததையும் சேர்த்துக்கலாம். இதோட அதோட இதுக்கு வந்து ஏலக்காய் பொடி வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். தேங்காவும் முந்திரி பருப்பும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பேனில் எப்படி கொஞ்சம் நெய் ஒட்டியிருக்கோ அதை ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. நல்லா எடுத்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி மட்டும் கொஞ்சம் எப்போவுமே பார்த்து சேர்த்துக்கோங்க. மாவு வந்து நம்மளுக்கு வந்து இட்லி மாவை விட கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்புறம் போண்டா வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடும், அப்புறம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு தண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும் மாவு. இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கரலாம். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அட்லீஸ்ட் வந்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இந்த மாவை நம்ம ஊற வைக்க ஒன்று தான் நல்லா மாவு போண்டா வந்து நல்லா சூப்பர் சாஃப்டாகவும் நல்லா புசு புசுன்னு வரும். இது மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அதோட நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்ட பின்னாடி மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு போண்டா போட்டுக்கோங்க.
நல்லா உருண்டை உருண்டையாக உங்கள் எப்படி விருப்பமோ, சின்னதாக வேணும்னா சின்னதாக, இல்லாட்டி மீடியம் சைஸாக நான் போட்டுக்கிட்டது மாதிரி போட்டுக்கரலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து கொஞ்சம் வெந்துட்ட பின்னாடி திருப்பி போடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளேம் ஃபுல்லாக ஹை ஃப்ளேமாக இருந்துச்சுன்னா அப்புறம் மேலே கருகிடும், உள்ளக்க வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறலாம். ஸோ that நம்மளுக்கு உள்ளக்கவும் வேகணும் இல்லையா. நம்மளுக்கு வந்து இதை ஊற வைக்கிற மாவு ஊற வைக்கிறதுக்கு மட்டும் தாங்க டைம் எடுக்கும். மற்றபடி செ செய்கிறதுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இது மாதிரி நல்லா வந்து கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துட்டால் போதுங்க. சுவையான bonda recipe சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத தேங்காவும் முந்திரி பருப்பும் நம்ம எண்ணெயில் வ நெய்யில் வறுத்து போட்டுக்கிறனால அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.